வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டின் பல இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை. மனித நுகர்வுக்கு ஒவ்வாத பால்மாவை விற்பனை செய்ய முயன்ற விநியோகத்தர் மீது சட்ட நடவடிக்கை. அந்த தவறு மீண்டும் நடக்காது உறுதியளித்தார் சுகாதார அமைச்சர். சிறுவனின் உடலில் வளர்ந்த மேலதிக கால்கள் நீக்கம் எய்ம்ஸ் வைத்தியர்கள் சாதனை. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல இடங்களில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. விலங்குகளுக்கு தீவனமாக விற்பனை செய்யப்பட்ட பால்மாவை பெற்று பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதற்காக பொதி செய்து வைத்திருந்த விநியோகத்தர் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு நாலு மாத கடூழிய சிறை தண்டனை விதித்த குளியாப்பிட்டி நீதவான் நீதிமன்றம் பத்தாயிரம் ரூபாவினை அபராதமாகவும் விதித்துள்ளது. அத்துடன் குறித்த நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மனித நுகர்வுக்கு ஒவ்வாத நூற்றி அறுபது மெட்ரிக் டன் பால்மா தொகையினை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் காலாவதி திகதியை மாற்றி குறித்த பால்மாவை புதிய பெட்டிகளில் பொதி செய்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர் முன்னதாக இருநூறு மெட்ரிக் டன் பால்மாவை விற்பனை செய்வதற்காக பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் நாற்பது மெட்ரிக் டன் பால்மா ஐஸ்கிரீம், யோகட் மற்றும் பிஸ்கட் உற்பத்திக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவருக்கு எதிராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குளியாப்பிட்டி நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. தொடர்ந்து ஐந்து வருடங்களாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த விநியோகத்தர் குற்றவாளி என நிரூபணமானது. இந்த நிலையில் அவருக்கு நாலு மாத கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து குளியாப்பிட்டி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருந்து விநியோகத்தில் ஏற்பட்ட பலவீனங்கள் காரணமாக சுகாதார அமைச்சின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை பெருமளவில் குறைந்துவிட்டதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அந்த தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் நிறுவப்பட்ட முதலாவதும் பழமையானதுமான அரச மருந்தகமான கொழும்பு ஏழு அரச மருந்தகத்தின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். உங்கள் நகரத்திற்கான மருந்தகம் திட்டத்தின் கீழ் அரசு மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரசு மருந்தகங்களை உடனடியாக நிறுவுவது குறித்தும் கவனம் செலுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பாலியாவை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் பிறக்கும் போதே வயிற்றில் இரண்டு கால்களுடன் பிறந்துள்ளார். பாடசாலையில் உள்ள மாணவர்கள் சிறுவனை கேலி செய்ததன் காரணமாக சிறுவன் பாடசாலை செல்வதை நிறுத்தியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த எய்ம்ஸ் வைத்தியசாலையின் அறுவை சிகிச்சை துறையின் கூடுதல் பேராசிரியர், இரட்டையர்கள் கருத்தரிக்கும் போது அவர்களில் ஒருவரின் உடல் வளர்ச்சியடையாமல் அதன் உறுப்புகள் மற்ற குழந்தையின் உடலுக்குள் இணைக்கப்படும் என்று தெரிவித்தார். டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் நான்கு கால்களுடன் பிறந்த இந்த சிறுவனின் தேவையற்ற இரண்டு கால்களை அறுவை சிகிச்சை செய்து அகற்றி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். உலகம் முழுவதும் நான்கு கால்களுடன் நாற்பத்தி இரண்டு பேர் மட்டுமே பிறந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.